வணக்கம் நட்புகளே. ஒரு தகப்பனாக, ஒரு பொறுப்பாக, ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டிய கட்டாயத்திலையும் ஒரு நிலைமையிலையும் நான் இருக்கேன். இது எனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தாயாக தன்னுடைய கடமையை வந்து சுமி அவர்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய பெத்த பிள்ளைக்கு ஒரு அவமானம், ஒரு அசிங்கம், ஒரு அவதூறை பரப்புகிறாங்க அப்படிங்கும்போது அந்த ரத்தம் பெத்த வயிறு துடிக்குது. என் பிள்ளையவா அப்படி பேசுனீங்க, என் பிள்ளை வந்து நல்ல பையன், உங்கள் குடும்ப பிரச்சனை. அதாவது இதை நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்ல வேண்டிய ஒரு கடமை, நான் வந்து சொல்லித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ தற்போதைய நிலைமையை நம்ம பேசுவோம். அதாவது ஒரு யூடியூப்பில் வந்து நாங்கள் வந்து வீடியோ போடுற ஒரு யூடியூபர், அவ்வளவுதான். சாதாரணமாக வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நானும் சூர்யாவும் சுமியும் இதில் வந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை வந்து எங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நாங்கள் பேசுகிறோம். அப்படிங்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு சில யூடியூபர் வந்து வருவாங்க. அப்படித்தான் வந்து இந்த பெட்ரோல் பிச்சைங்கிற பெரியம்மாவும் இந்த மீடியாவுக்குள்ளே வந்துச்சு. ஏன்னா நம்ம எதாக இருந்தாலும் விவரமாக சொல்லணுமா இல்லையா? அப்போ எதிர்ப்பு குரல் வந்து எங்களுக்கு எதிராக கொடுத்தாங்க, நாங்களும் திருப்பி பதில் குரல் கொடுத்தோம். இது வந்து சில விஷயங்கள் வந்து எங்களுக்கே தெரியாமல் எங்களை வந்து ஏமாற்றி, இப்போ உதாரணத்துக்கு சூர்யாவை வந்து திருச்செந்தூர் வரைக்கும் கூட்டு போய் அவளை ஆடியோ எடுத்து அவளை வந்து தேவையில்லாமல் அவள் வாயிலிருந்து சில வார்த்தைகளை வீடியோவில் பேச வச்சு அதன் மூலியமாக வந்து சிறை தண்டனையை அனுபவித்து பல பிரச்சனைகள்லேருந்தும் வேணான்னு சொல்லி ஒதுங்கி எவ்வளவோ தூரம் நாங்கள் கெஞ்சியும் கேட்டாச்சு, மிஞ்சியும் கேட்டாச்சு. எல்லா வகையிலையும் எப்படி கேட்டாலும் விடாப்புடியாக ஒரு குடும்பத்து மேலே ஒரு வன்மத்தை கக்கிக்கிட்டு ஒரு ஆள் இருந்துச்சு, அந்த பெட்ரோல் பிச்சைங்கிற அந்த பெரியம்மா. அதோடைய வேலையே என்னென்னா, யாரையாவது ஒருத்தவங்களை சாடி சர்ச்சையாக பேசி அவங்க மேலே அவதூறை பரப்பி அது மூலியமாக வந்து வெளிநாட்டிலேருந்து பணங்களை வாங்கி அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளார போடுறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து என் குடும்பத்தில் என்னையவும் சுமியவும் சூர்யாவையும் டார்கெட் பண்ணது ஒரு காலம். அது போய்கிட்டே இருந்துச்சு. கடைசி கட்டமாக அதில் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ நாங்கள் வந்து ஒரு 2 தடவை வந்து ஜெயிலுக்கு போனோன்னா அனுபவ பாடங்கள் அப்படின்னு சொல்லி சில இதை படிச்சிட்டோம். படிச்சுட்டு இந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, இது என்னென்ன வந்து நம்மளை வந்து தில்லுமுழு வேலை பண்ணி ஜெயிலுக்குள்ளே அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுது, எப்படி எப்படிலாம் பொய் புகாரை கொடுக்குது, எப்படிலாம் பொய் வழக்குகளை போடுது, எல்லாத்தையுமே நாங்கள் வந்து உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதில் உள்ள சட்ட நுணுக்கங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த அம்மா வந்து சட்டம் தன் கடமை செய்யும் போது அது நியாயத்தை தானே செய்யும். அப்படித்தான் எங்களுக்கும் அது நியாயத்தை செஞ்சிச்சு. அதனால் எங்களை வந்து இந்த அம்மாவனால் பழி வாங்க முடியலை. பழி வாங்குறதுக்குன்னு ஒன்றும் கிடையாது. இந்த அம்மாவும் எங்களுக்கு வந்து ஒரு ஜென்ம எதிரியும் கிடையாது, எங்களுக்கு இந்த அம்மாவுக்கும் ஒரு முன்விரோதமோ எதுவும் பகையோ கிடையாது. ஒரு யூடியூப்புக்குள்ளே வர்ற யூடியூபர் நாங்கள். இந்த அம்மா வந்து எங்கள் பேரை சொல்லி வீடியோ போட்டு சம்பாதிக்க வந்த ஒரு பொண்ணு, அவ்வளவுதான். இதோடு இந்த விஷயம் போயிருந்தா பிரச்சனை இல்லை. எதிரி யார்? நாங்கள். எங்களுக்கு எதிரி யார்? நீ அப்படி நீ நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னைய நாங்கள் எதிரியாகவே நினைக்கலை. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இதில் எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னு ஒன்று அடுத்த கட்டமாக குழந்தைகளை டார்கெட் பண்ணுறது, அதாவது குடும்பத்தில் உள்ள நபர்களை டார்கெட் பண்ணுறது. இதே வந்து சூர்யாவோட பிள்ளைகளை வந்து டார்கெட் பண்ணுச்சு. சூர்யாவோட வாயை பிடுங்கிறதுக்காக உன் பிள்ளைகளை பிச்சை எடுக்க வைப்பேன், உன் பிள்ளைய வந்து உனக்கு புரோக்கர்னு சொல்லி டார்கெட் பண்ணுச்சு. சூர்யா அதுக்கு மசியலை, எந்த வார்த்தைகளையும் விடலை. அவள் தண்ணி போட்டு வீடியோ போட்டால் நான் தடுத்துடுறேன், லைவை கட் பண்ணிடுறேன். அடுத்து சுமிக்கிட்ட வந்துச்சு, நீ ஓடுகாலி, உனக்கு புருஷன் இவன் கிடையாது அவன் கிடையாது, நீ எவனுக்குமே இப்போ பொண்டாடி கிடையாது, நீ ஒரு வப்பாட்டி, நீ ஒரு கூத்தியா, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிகர் பண்ணி சுமியை பேச வைக்க முயற்சி பண்ணுச்சு. சுமியும் அதிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க 3 பேர்த்தையுமே நம்ம ஒன்றுமே பண்ண முடியலையே, என்ன தான் பண்ணுனா இவங்க மன உளைச்சல் ஆவாங்க, எந்த விஷயத்தை நம்ம கிளறுனா இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், இவங்க நிம்மதி இல்லாமல் இருக்க முடியும், இவங்க குடும்பம் சிதையணும் களையணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணது தான் என் பையன். என் பையன் சின்ன மகனை அச்சுங்கிறவன், அவன் ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் கிட்டத்தட்ட 10 வருஷமாக இருக்கான், 10 8 வருஷமாக இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவன் ஒரு ஐடி பேர் வச்சு உங்கள் நல்லவன் அப்படின்னு சொல்லி வச்சு அவன் 8 வருஷமாக இருக்கான். இப்போ வரைக்கும் அவன் வாழ்க்கையில் வந்து எந்த பொண்ணுக்கிட்டையுமே தப்பாக பேசுனதும் கிடையாது, ஆபாச வார்த்தைகளை விட்டதும் கிடையாது, எந்த ஒரு அசிங்கமான செயலும் அவன் செஞ்சது கிடையாது. ஒரு நல்ல டீசெண்டான பையன், படித்து முடிச்சுட்டான், ஒரு காலேஜ் டிகிரி முடித்த பையன், ஒரு மெட்ப்ளஸ்ங்கிற ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறான். அவனுடைய வாழ்க்கை இன்னும் வந்து வாழவே ஆரம்பிக்கலை. அவன் இப்போ தான் இன்னும் வாழ்க்கையை தொடங்கக்கூட இல்லை. ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு பையன், சின்ன பையன் தான், ஆனாலும் மெச்சூரிட்டி இல்லை. அப்படி ஒரு பையனை நீ டார்கெட் பண்ணி அவனை எதுலையாவது சிக்க வைக்கணுங்கிறதுக்காக நீயே ஒரு ஆளை செட்டப் பண்ணி, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே குரான் மேலே ஆணையாக 100க்கு 100 என் தாய் மேலே ஆணையாக நடந்த உண்மைகள் நான் சொல்கிறது. அதாவது நீயே ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணி அவன்கிட்ட வந்து பேச வச்சு அவன்கிட்ட இருந்து ஏதாவது வார்த்தைகள் வருமான்னு சொல்லி வாயை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணி இன்ஸ்டாகிராமில் போய் ஒரு தப்பே செய்யாத ஒரு பையனை தப்பு செஞ்ச மாதிரி நீ ஆட்களை ரெடி பண்ணி உன்னால் எதுவும் பண்ண முடியலை. நீயே வந்து ஊருக்கு ஊர் வந்து கேஸ் கொடுத்து பார்த்த, கடலூரில் கொடுத்த, திருமங்கலத்தில் கொடுத்த, மதுரையில் கொடுத்த, கோயமுத்தூரில் குண்டாசு போடுறதுக்கு உண்டான வேலைகளை பூரா பண்ணின, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ண, குடும்பத்தையே அழிக்கணுங்கிற ஒரு வன்மம் ஒரு ஆளுக்கிட்ட தான் இருக்குது. ஒரு எதிரியாக இருந்தால், ஒரு நண்பனாக இருந்தால் எதிரிக்கு எதிரி பேசும்போது ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது அவங்க ஒதுங்கி போனால் அவங்கள விட்டுறணும், இல்லையா அவங்கள பழி வாங்கணும். அதையும் தாண்டி ஒரு குடும்பத்தையே அழிக்கணும், ஒரு குடும்பத்தில் இருக்கிற பையனோட வாழ்வை கெடுக்கணும், அவன் வாழ்வாதாரத்தை சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி நீ கங்கணம் கட்டிக்கிட்டு நீ திரியிற பற்றியா, இது வந்து கொடூரமான புத்தி உள்ள ஒரு நபர்னால தான் இந்த வேலையை பண்ண முடியும். ஒரு குடும்பத்தை இப்போ உன் குடும்பம் இருக்குது, உனக்கு எதிரி நாங்கள், எனக்கு எதிரி நீங்கும் போது உன்னையே தான் வந்து நாங்கள் எதுனாலும் பேசுவோம். உன் குடும்பத்தையோ உன் குடும்பத்தில் உள்ள நபர்களையோ உன் மகளையோ மகனையோ உன் கணவரையோ இது வரைக்கும் நாங்கள் யாருமே டார்கெட் நான் பண்ணது கிடையாது.
நானும் பண்ணது கிடையாது, சுமியும் பண்ணது கிடையாது. சூர்யா எந்த பேச்சுமே பேசுறதில்ல, அவள் பாட்டுக்கு ஒதுங்கி போயிட்டா, என்ன வேணாலும் நீ பேசிட்டு போ அப்படின்னு சொல்லி போயிட்டா. ஆனால் நீ என்ன நினைக்கிற, உன் குடும்பத்தை சேஃப்டியாக வெளிநாட்டில் போய் உன் பிள்ளைகளை படிக்க வச்சு வெளிநாட்டில் உன் பிள்ளைகளை செட்டில் பண்ணிவிட்டு நீ இங்கே உட்காந்துக்கிட்டு என்னென்ன வேலைத்தனம் பண்ண முடியுமோ ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு அம்புட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க. இப்போ கடைசியாக வந்து என் மகன் விஷயத்தில் வந்து நிற்கிற, உன்னால் புகார் கொடுக்க முடியலை. நீ வந்து ஒரு 42 கேஸு உன் மேலே வந்து எஃப்ஐஆர் இருக்குது ஏற்கனவே. இவ்வளோ பிரச்சனைகளையும் நீ தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு நீ வந்து ஊருக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு நான் ஒரு நல்லவ, நான் ஒரு சமூக போராளி, நான் சமூகத்தை சீர்திருத்த வந்தவன் சொல்லி ஒரு போர்வையில் உட்காந்துக்கிட்டு ஒரு ட்ரஸ்ட்டுங்கிற பேரை வச்சுக்கிட்டு எல்லா பேரையுமே முட்டாளாக்கிக்கிட்டு நீ உட்காந்துக்கிட்டு ஒரு பதுங்கு குழியில் உட்காந்துக்கிட்டு நீ VPNல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற இடம் கூட தெரியாமல் வாழ்கிற ஒரு நபர். நீ வந்து ஊருக்கு பூரா புத்திமதி சொன்னதும் இல்லாமல் சொன்னப்போ அப்படி சொல்லிக்கிட்டு நடிச்சுட்டு இப்போ என் குடும்பத்தில் என் பிள்ளையை டார்கெட் பண்ணுறேன். இப்போ நான் இதை வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க போகிறதில்ல, பாயிண்ட்டுக்கு வர்றேன். சுமி வந்து காலையிலே வந்து உமன் ஸ்டார் மீடியா அப்படிங்கிற சகோதரி, இன்னும் சில அமைப்புகள் சேர்ந்தவங்க, ஏன்னா நிறையா பேர் கேட்க ஆரம்பிச்சிங்க. நேற்று நைட்டு லைவில் கூட ஒருத்தன் கேட்டான், மகனுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஷார்ட் ஃபிலிம் நடிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு தகப்பனா உனக்கு வந்து பொறுப்பு இல்லையா, நீ தானே அந்த பிள்ளைகளை பெற்ற. இப்போ சுமிக்கு இருக்கிற அதே துடிப்பும் அதே வேகமும் அதே உணர்வுகளும் எனக்கும் இருக்குது. நான் இதை இன்னமும் வெளிக்காட்டாமல் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் என்னைய மாதிரி ஒரு முட்டாள், என்னைய மாதிரி ஒரு கேவலமானவன் உலகத்தில் இருக்க முடியாது. ஏன்னா பெத்த நான் இதை வந்து என்ன நினச்சேன்னா சாதாரணமாக கடந்து போயிடலாம், இந்த பெட்ரோல் பிச்சைக்கு என்ன வேலை, இதே பொழப்பு தான், எதையாவது ஒன்று ஏதாவது ஒரு பொய் கேஸ் எங்கேயாவது போட்டு எதையாவது ஒரு எஃப்ஐஆரை வந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம், இதில் எல்லாம் வந்து நம்ம சிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் இந்த அம்மா யாரையும் விலை கொடுத்து வாங்கிரும். இந்த அம்மா யாரையுமே அரசியல், இந்த அம்மாவுடைய அரசியல் பின்பலத்தினாலையும் யாராவது ஆளை செட் பண்ணி ஒரு இல்லாத ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணி அந்த பொண்ணை வந்து பேச விட்டு அந்த பொண்ணுக்கு வந்து 17 வயசுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி காட்டி இதனால் வந்து போக்சோ சட்டத்தை கொண்டு வந்து என் மகன் மேலே திணிக்கிறதுக்கு இந்த அம்மா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது கண் கூட தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு தூரம் போயும் நம்ம இன்னமும் வந்து இதை வந்து நம்ம விளையாட்டுத்தனமாகவே எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த பையனுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சுத்தமாக வீணாக போயிடும். இதை பார்த்துக்கிட்டு நம்ம கண் முன்னால் ஒரு விஷயம் நடக்குது, இப்படி வந்து நம்ம மகனை வந்து இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இதனால் அவனுடைய வாழ்க்கை எதிர்காலம் ஃப்யூச்சர்லாம் வந்து பாதிப்படைஞ்சிரும். நான் தான் போய் இதில் இறங்கி நின்று செஞ்சுருக்கணும். எனக்கு முன்னால் சுமி, ஏன்னா இப்போ என்ன இருந்தாலும் பெத்த தாய், அவங்களுக்கு அந்த வலியும் வேதனையும் இருக்கும். தான் பிள்ளைய அப்படி பேசிட்டாங்களே இது வரைக்கும். ஏன்னா பெத்த பிள்ளைய பற்றி தாய்க்கு தான் தெரியும் அவனுடைய குணம் என்ன, அவனுடைய குணாதிசயம் என்ன, அவன் நல்லவனா கெட்டவனா, அந்த மாதிரி தவறுகள் அவன் பண்ணுவானா. இந்த அம்மா சொல்லுதே, அவதூறாக பேசுதே, அவன் அப்படி பண்ண இப்படி பண்ண வீடியோ காலில் அப்படின்லாம் சொல்லுதே, அதெல்லாம் உண்மையிலேயே நடந்திருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து என் மகன்கிட்ட சுமி பேசிட்டாங்க. என்னடா நடந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டதுக்கு என் மகன் ஒரு வரி இல்லாமல் எல்லாத்தையுமே அப்படியே சொல்லிட்டான். என் மகன் மேலே எந்த தப்புமே கிடையாது. இது முழுக்க முழுக்க திணிக்கப்பட்ட பழி, வீண் பழி. இது வந்து அவனை வந்து குற்றவாளி ஆக்கணும், குடும்பத்தை வந்து நாசம் பண்ணணும், அவனுடைய எதிர்காலத்தை கெடுக்கணும். சில பேருக்கு வலி எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்கள அடித்தா வலிக்கும், சில பேரை அரைஞ்சா வலிக்கும், சில பேரை வந்து வார்த்தையால் பேசுனா வலிக்கும், சில பேரை மட்டும்தான் அவங்க எதுலேயுமே எல்லாத்தையும் சமாளித்து போகிற திறமை இருக்கிறவங்கள கடைசியாக எடுக்கிற ஆயுதம் தான் பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் மேலே பழியை போட்டால் அந்த பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறத ஒரு கொடூரமான ஒரு வில்லத்தனம் பிடிச்ச கேவலமான ஒரு இந்த பிறவினால தான் முடியும். ஆக நீ என்னங்க எங்களை வந்து குறி வச்ச, எங்கள் மேலே உன்னால் எதுவும் பண்ண முடியலன்னு ஒன்று உன்னுடைய கேவலமான புத்தியவும் கொடூரமான புத்தியவும் கீழ்த்தரமான எச்சக்கலை புத்தியவும் ஒரு குடும்பத்தை அழித்து அந்த குழந்தை மேலே பழியை போட்டு ஒரு பையன் மேலே வந்து ஒரு அவச்சொல்லை உண்டாக்கி அவனுடைய எதிர்காலத்தையே கெடுக்குன்னு நினச்ச நீ வந்து உண்மையிலே ஒரு நல்ல பெண்மணியாக இருக்க முடியாது, நல்ல தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்தவளாகவும் இருக்க முடியாது. ஏன்னா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையெல்லாம் நீ கொண்டு வர்ற, எல்லாத்தையும் சமாளித்து நாங்களும் தாண்டி போகிறோம். கடைசியாக மன உளைச்சலையும் கொடுத்து பார்த்தேன். இப்போ என் மகனோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறேன். இதை நான் இப்படியே விட போகிறது கிடையாது. இதுக்கு சிவியரான ஆக்ஷனை நான் எடுக்க போகிறேன். இன்னையிலேருந்து நான் அதில் இறங்கிட்டேன். இதில் வந்து இன்னொரு எனக்கு மன வருத்தம் அடையக்கூடிய ஒரு செய்தி என்னங்கிறதே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதில் வந்து சூர்யா வராதது, சூர்யா இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்காதது என் மனசுக்கு வந்து ரொம்ப வேதனையை கொடுக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இதே வந்து உன் மகன் திலீப்பா மேலேயோ இல்லை கோகுல் மேலேயோ, கோகுல் கூட சின்ன பையன், உன் மகன் வந்து ஒரு டீனேஜ் பையன் திலீப்பா, அவனை இதே மாதிரி எதையாவது ஒன்றில் சிக்க வச்சு அது மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருந்தா நீ இப்படி தான் அமைதியாக இருப்பியா? இப்படி தான் வந்து நீ பொறுமையாக இருப்பியா? இல்லை இப்படி தான் வந்து நீ வந்து எதுக்குமே குரல் கொடுக்காம இருப்பியா? அப்போ உன் புள்ள வேறு என் புள்ள வேறு தானே நீ நினைக்கிற. இதே திலீபாவுக்கு ஒரு பிரச்சனை வந்து நான் அமைதியாக இருந்திருப்பேனா? நீ இந்நேரம் வந்து கத்தி கதறி கூப்பாடு போட்டு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு என் பிள்ளைய இப்படி பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி ஓஹோ ஹோ ஹோ ஹோன்னு நீ கத்திருக்க மாட்டே, கதறி இருக்க மாட்டே. இல்லை நான் இதில் கண்டுக்கிறாமல் வந்து இதில் உன் பிரச்சனையை நீ ஏன் பார்த்துக்கன்னு சொல்லி நான் ஒதுங்கி போயிருந்தா நீ விட்டுருப்பியா? என்ன இருந்தாலும் வந்து உன் குடும்பம்னு சொல்லி நீ பார்க்குற, என் பிள்ளைக்குன்னு வந்தால் நீ வரமாட்டேங்கிறன்னு சொல்லி நீ கேட்பில. அதே கேள்வியை தான் இப்போ நான் உன்னைய பார்த்து கேட்குறேன். அச்சுங்கிறது யார்? என் மகன். நான் யார்? உனக்காக காலம் பூரா என்னுடைய வருமானத்துலேயும் என்னுடைய சாப்பாடு நீ உன்னுடைய எல்லா வகையான இன்ப துன்பத்துலேயும் பங்கெடுத்துக்கிற ஒரு நபர். அப்படிங்கும்போது உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காகவும் நான் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உன் பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு, உன் பிள்ளைகளுடைய நான் சாப்பாடு நல்லது பொழுது வாங்கி கொடுக்குற எல்லாத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கு நான் தேவைப்படுறேன். ஆனால் என் மகனுக்கு ஒரு பிரச்சனை, என் மகனை வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நீ என்ன பண்ணியிருக்கணும்? நானும் உங்கள் கூட வர்றேங்க, வாங்க போவோம். சுமியும் அந்த உமன் ஸ்டார் மீடியாவும் போயிட்டாங்கல்ல, வாங்க நீங்கள் கிளம்புறீங்களா, நானும் உங்கள் கூட வர்றேன், எல்லாரும் போவோம், எல்லோரும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போவோம். இப்போ சுமி வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்காங்க. அடுத்து அதை முடிச்சுட்டு அப்படியே சைபர் கிரைமுக்கு வர்றாங்க. நான் வக்கீலை முன்னாலே போக சொல்லிட்டேன். இப்போ பின்னால் வந்து இப்போ நானும் கிளம்புறேன், போகிறேங்க. நான் இப்போ போகிறேன், இந்த வீடியோ போட்டு முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். எல்லா விஷயத்துலையும் நான் கலந்துக்கிறேன். ஆக சூர்யாவை பற்றி தான் நான் இப்போ சொல்ல வர்றேன். ஏன்னா இப்போ இந்த நேரம் நான் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, என் மன ஆதங்கத்தை சொல்கிறேன், புரியுதா? ஏன்னா நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. உன் பிள்ளைகளுக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன்ல, அதே மாதிரி என் மகனுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நீ வந்து அந்த இடத்துல நிற்கணுமா இல்லையா? நானும் உங்கள் கூட வர்றேங்க, எல்லாரும் போவோம், வாங்க கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போவோம். ஏன்னா நீ ஒரு மீடியாவில் இருக்கிற ஆள், நீ வந்து ஒரு செலிபிரிட்டி அப்படி வச்சுக்கிறோமே. ஏன்னா வந்து நீ ஒரு சர்ச்சையான ஆள், நீ பேசுனா ரீச் ஆகும், நாங்கள் பேசுகிறத விட நீ பேசுனா ரீச் ஆகும். அப்போ நீ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு பையனுடைய எதிர்காலத்தை காப்பாற்றுறதுக்கு, அதுலேயும் அவன் வேற யாரும் கிடையாது, என்னுடைய மகன், அவனுடைய எதிர்காலத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு நீ வரக்கூடாதா? குரல் கொடுக்கக்கூடாதா? அப்போ நீ ஏன் கொடுக்கல? நீ ஏன் வரலை? அப்போ நான் எனக்கு கோபம் வருமா வராதா? எனக்கு ஆத்திரம் வருமா வராதா? அப்போ என்னோடய பணம் மாத்திரம் வேணும், என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா நீ இப்படி ஒதுங்கி ஓரமாக நின்று வேடிக்கை மாத்திரம் பார்ப்பியா? இதில் உனக்கு ஒரு பங்கு கிடையாதா? இதில் அவனுக்கு ஒரு பிரச்சனைனா உனக்கு கிடையாதா? என் பிள்ளை உன் பிள்ளை கிடையாதா? உன் பிள்ளையில மாத்திரம் என் பிள்ளையால நினச்சி நான் வாழ்கிறேன்ல. அதே மாதிரி என் மகனுக்கு ஒரு பிரச்சனைனா நீ முன்னால் வந்து நிற்கணுமா இல்லையா? நிற்கலையில. இதிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன், வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து பாடமாக படிக்கப்படும், அனுபவ பாடம்னு ஒன்று இருக்குது. என்னத்தை நீ வீட்டிலேயே படுத்து படுத்து அந்த ஏசிலேயே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கறியும் மீனுமா தின்னு என்னத்தை சாதிக்க போகிற? பிரச்சனைன்னு சொல்லி உனக்கு வந்தால் நான் எத்தனை பிரச்சனையில் உன்னை நான் காப்பாற்றிருக்கேன். எவ்வளவு நாள் உன் கூட உன்னால் வந்து 10 மாதம் குண்டாஸ் அனுபவிச்சுட்டு வந்தும் உன்னைய வந்து நான் கைவிடாமல் உன்னைய பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை, ஒரு பிரச்சனை வரும்போது கூட இருந்து அதை என்னங்கிறத வந்து வரணும். உன்னை யாரும் கூப்பிடாமல் இல்லை. நீங்கள் சுமிக்கும் உனக்கும் 1008 பிரச்சனை இருக்கலாம். இந்த பிரச்சனை வந்து சுமியோட பிரச்சனை இல்லை, என் பையனோட பிரச்சனை. என் பையன் வந்து எனக்கும் பையன், சுமிக்கும் பையன்தான், உனக்கும் பையன்தான். அப்படி இருக்கும்போது நீ வந்து நிற்கணும். நீ நின்று இதை வந்து முன்னால் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நீ பார்க்கணும். உன்னைய கேட்டால் என்ன சொல்லுவ? சுமி என்னை இதில் கூப்பிடவே இல்லை, நான் எப்படி வர்றது அப்படிம்ப. சுமி கூப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு நல்லதோ கெட்டதோ, கெட்டதுக்கு அதாவது நல்லதுக்கு கூட போகலைன்னா பிரச்சனை இல்லை, ஒரு கெட்டதுக்கு நம்ம போய் தான் ஆகணும். ஒருத்தவங்க மேலே அவதூறு பழி பரப்பும்போது அதை நல்லவேங்கிற நிரூபிக்கிற இடத்துல நம்ம எல்லாரும் நிற்கணும். எல்லாருடைய எதிர்ப்பு குரலையும் ஒன்றா கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு பெண்மணிக்கு அடையாளம். அதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியலை. பார்த்துக்கிறேன். எனக்கு எல்லாமே உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு அனுபவ பாடம் தான். என்னைய மாதிரி ஒரு ஒரு இளிச்சாவாய வாழ்க்கையில் வந்து எவனும் இருக்க மாட்டான். எல்லாம் நடக்குது, எல்லாம் பார்த்துட்டு எதுவும் பண்ண முடியாமல் ஒரு கோலத்தனமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது என்னையனாலே என் மூஞ்சிலே காரி துப்பிக்கிறன்னு போல தான் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரும். சரி பார்ப்போம். நான் இப்போ போய் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரே நியாயம், ஒரே நீதி, ஒரே சட்டம்தான். அது ஏழைக்கும் பணக்காரனுக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால் இந்த நீதி தேவதையை நம்பி, இந்த காவல்துறையை நம்பி, கடமை கண்ணிய கட்டுப்பாடுங்கிறது ஒன்று இருக்குன்னா எனக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும். என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது எனக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும், இந்த மீடியாவில் இருக்கிற பல பேருக்கு தெரியும். வாண்டடாக ஒரு பையனை தேவையில்லாமல் சிக்க வச்சு இவங்களே ஆளை செட் பண்ணி ஒரு பொண்ணை பேச வச்சு அது மூலியமாக அவனை வந்து ஜெயிலுக்கு தள்ளணும், போக்சோ கேஸு போடணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் முறியடித்து என் மகன் வாழ்க்கையில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அவனுக்குன்னு சொல்லி எனக்குன்னு இருக்கிற ஒரு கடமை, அவனுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அவனும் ஒரு குடும்பஸ்தனாக மாறணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய வாழ்க்கை. யாரை வேணாலும் நான் சொல்கிறேன், இந்த பெரியம்மா இந்த பெட்ரோல் பிச்சைக்கு தான் சொல்கிறேன், உன் விளையாட்டுத்தனத்தையெல்லாம், உன் இந்த வேடிக்கையை, உன் பழி வாங்குகிற உணர்வெல்லாம் எங்களோட நிறுத்திக்க. தேவையில்லாமல் வாழ போகிற ஒரு பையன் இனிமே தான் அவனுக்கு எதிர்காலமே இருக்குது. அந்த பையனோட வாழ்க்கையில் போய் இப்படி விளையாடுறது உண்மையிலே சொல்கிறேன், கடவுள்கிட்ட நீ வந்து பதில் சொல்லித்தான் ஆகணும். நீ சொல்கிற நான் வந்து கர்மாங்கிறது உனக்கும் இருக்குது. நீ பண்ணுற பாவம் உனக்கு, சூர்யா சொன்னா பாருங்க அன்னைக்கு, நீ பண்ணுற பாவம் உனக்கு சேராது, உன் பிள்ளையில போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? ஏ போப்பா, உன் பாவம்லாம் பழிக்காது, உன் சாபம்லாம் பழிக்காதுன்னு சொல்லி சொன்னீல. இன்றைக்கி நானும் என் மனைவியும் நாங்கள் வயிறெறிஞ்சு சொல்கிறோம், சூர்யாவை கூட நீ என்ன எப்படி வேணாலும் நினச்சிக்க, ஆனால் என்னையை பற்றி என் தங்கச்சிகளுக்கு தெரியும். அண்ணே நல்லவர், அண்ணே வந்து இயல்பானவர், யதார்த்தமாக பேசுகிறவர், வெகுளியானவர். உண்மையிலே வந்து அவர் வாயில் என் வாயில் விழுகவே விழுகாத. நான் சொல்கிறேன், உன் பழி வாங்குற உணர்ச்சியை எங்களோட நிறுத்திக்க. ஒரு வாழ போகிற ஒரு பையனோட வாழ்க்கையில் நீ விளாடுற, இது வந்து நல்லதே கிடையாது. இதுக்கு நீ கடவுள்கிட்ட நீ பதில் சொல்லித்தான் ஆகணும். நீ எந்த குடும்பத்தை நீ அழிக்க நினைக்கிறியோ, எந்த பிள்ளைங்க மேலே நீ போய், சரி நான் ஒன்று கேட்குறேன், நீ என் பிள்ளைகளை வந்து நீ அழிக்கணும்னு நினைக்கிறீல, நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நாளைக்கு அதே மாதிரி உன் பிள்ளைகளுக்கும் கடவுள் வந்து அதை தண்டிப்பானா இல்லையா? உன் பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி வந்து ஒரு நிலைமை வருமா வராதா? நீ பண்ணுற பாவம் நாளைக்கு உன் பிள்ளைகளை கண்டிப்பாக பாதிக்கும். நான் சொல்கிறேன், நான் வந்து கடவுளை நம்புகிறவன், இறைவனை நம்புகிறவன். இறைவன் ஒருத்தர் இருந்தானா, எங்கள் அம்மாவுடைய ஆத்மான்னு ஒன்று இருந்தால், எங்கள் அம்மாவுடைய ஆசையை, எங்கள் அம்மாவுடைய ஆத்மா, எங்கள் அம்மா வந்து இன்னும் வந்து எனக்கு என் பெத்த பிள்ளை, எங்கள் அம்மா வயிற்றுல தான் நான் 10 வருஷமாக தவமாக தவம் இருந்து பிறந்தது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நீ எவ்வளோ தூரம் கேவலமாக நடக்கிறியோ, எவ்வளோ தூரம் என் குழந்தைகளை பழிவாங்க நினைக்கிறியோ, அதே அளவு தண்டனையை கடவுள் உன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பான். நல்லா யோசித்து எதாக இருந்தாலும் நீ பண்ணு. கேட்டால் வந்து நான் பண்ணலை, வேறு யாரோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வேறு யாரோ உள்ள ஆள் வந்து வேறு யாரும் கிடையாது, நீ செட்டப் பண்ண ஆள், நீ ரெடி பண்ண ஆளை வச்சு நீ இவ்வளோ வேலைத்தனமும் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. ஆண்டவன் கண்டிப்பாக இருக்கான், கடவுள் நிச்சயம் உனக்கு அதுக்கு உண்டான கூலியை கொடுப்பான்.